அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் கிருபையால் கருணையால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றோம். வாழும் காலம் முழுவதும் நோக்கம் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக.
ஆமீன்.
நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக.
ஆமீன்.
எல்லா தீங்களிலிருந்தும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
தினந்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை படித்து கேட்டு அதனுடைய பரக்கத்துகளை இரு உலகத்திலும் பெற்றுக்கொள்ள, குறிப்பாக பெருமானாருடைய ஷஃபாத்தை மறுமையிலே பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். வ அன் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற நபித்தோழரும் இருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால ஜாஅ அராபியும் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், ஒரு கிராமவாசி நபி நபியிடத்திலே வந்தார். ஃபகால, கிராமவாசி சொன்னார், இன்னி ரஐத்துல் ஹிலால யானி ஹிலால ரமலான், நிச்சயமாக நான் ரமலானுடைய பிறையை பார்த்து விட்டேன் என்று கூறினார். ஃபகால, நபி அவர்கள் அவரிடத்தில் கேட்டார்கள், அத்தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று நீங்கள் சாட்சி கூறுகிறீரா என்று நபி அவர்கள் கேட்டார்கள். கால நாம், அந்த கிராமவாசி ஆம் என்று சொன்னார். கால தஷாது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொல்கிறார் என்று கேட்டார்கள். கால நாம், ஆம் என்று அந்த கிராமவாசி சொன்னார். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா பிலால், பிலாலே, அத்தின் ஃபின்னாசி ஐய சூமு கதன், மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்கள், நாளை அவர்கள் நோன்பு நோக்கட்டும் என்றார்கள். ரவாஹு அபூ தாவூத் வ திர்மிதி வ நசி இப்னு மாஜா வ தாரமி. அன்பிற்குரியவர்களே, பிறை பார்ப்பது ரொம்ப முக்கியமான விஷயம். பிறை பார்த்து யாராவது தகவல் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக மேகம் மேகமூட்டமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே பிறை பார்ப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த சமயத்தில் யாராவது நாம் பார்த்தேன் என்று சொன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் பார்த்தா கூட போதும் மேகமூட்டமாக இருக்கும்போது. ஆனால் வானம் தெளிவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ ஒருவர் அல்லாமல் நிறைய பேர்கள் சொன்னால்தான் அந்த சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா வானம் தெளிவாக இருக்கு, யார் வேணாலும் பார்க்கலாங்கிறதுனால. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிராமவாசி வந்து சொன்னப்போ நான் பிறையை பார்த்துட்டேன் சொன்னதும் ரசூல்லா என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டீர்களா, அல்லாஹ் ஒருவன் நம்புறீங்களா? அதே மாதிரி மோ ரசூல் முகமது ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறீங்களா கேட்டாங்க. கேட்ட பிறகு அறிவிக்க சொன்னாங்க. அப்போ இவர் சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும். அதை கேட்டுட்டு பிலாரதனை கூப்பிட்டு நோன்பு வைக்க சொல்லுங்கள் மக்களுக்குன்னு சொன்னாங்க. இதில் என்ன புரியுதுன்னு கேட்டால், ஒருத்தர் நான் பிறை பார்த்தேன் என்று சொன்னால் அவர் மூமினாக இருக்க வேண்டும், கலிமா சொன்னவராக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அவர் நல்லவராக இருக்க வேண்டும், கலிமா சொல்லி நீதமானவராக இருக்க வேண்டும். இந்த ரெண்டையும் கவனிக்கணும். யார் சொன்னாலும் அதை நம்புறதுங்கிற கூடாது. இதில் கலிமா ரொம்ப முக்கியம். ஏன்? காஃபிர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அல்லாஹ்வே ஏற்றுக்கொள்ளவில்லை, கடவுள் விஷயத்திலேயே பொய் சொல்கிறாங்க. இப்போ அல்லாஹ் மாதிரி இன்னொரு கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது அல்லாஹ்வை மறுக்கிறாங்க. எப்படியோ அல்லாஹ் நிராகரிக்கக்கூடியவர்கள். இப்போ கடவுள் விஷயத்திலே அவங்க பொய் சொல்லும்போது அவங்க பிறை பார்த்தமே என்று சாட்சி சொன்னால் யாரும் சொல்ல மாட்டாங்க. சாட்சி சொன்னால் அவங்க சாட்சியை நம்பக்கூடாது. அதே மாதிரி மூமின்களையே நமக்கு நல்லா தெரியும், இவங்கெல்லாம் பொய்யர்கள், எப்போ எது பேசினாலும் பொய் சொல்லுவாங்க. அதே மாதிரி பிரச்சனைக்காகவே இவங்க இந்த மாதிரி செய்வாங்க, நமக்கு நல்லா தெரியும், ஏதாவது ஒன்று கிளப்பி விடுறதுக்காக செய்வாங்க. அதே மாதிரி அவங்க கொள்கையை உறுதியாக்கிறதுக்காக சொல்கிறாங்க. இது எல்லாம் பிறை பார்க்கக்கூடிய அந்த நிலைமை நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். இந்த சம்பவங்கள்லாம் நிறைய நடக்கும். அப்போது இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் செய்தி வருது, வாட்ஸ்அப்பில் நாலு பேர் பிறை பார்த்து செய்தி போடுறாங்க, அதை நம்பிடலாமா அப்படின்னு கேட்டால் அப்போ தான் இந்த ஹதீஸ்லாம் நமக்கு ஞாபகம் வரணும். வாட்ஸ்அப்பில் யார் சொன்னாலும் நம்பிடக்கூடிய நிலைமை கிடையாது. பிறை என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு இபாதத்தை ஒட்டுமொத்த மூமிகளும் ஆரம்பிக்கிறாங்க. சொல்கிறவங்க யாருங்கிறத பார்த்து தரத்தை கவனித்து எப்படிப்பட்டவங்க, எதற்காக எந்த நோக்கத்தில் சொல்லுவாங்க, சொல்கிறது உண்மையாக இருக்குமா, எல்லாத்தையும் கவனித்து தான் நோன்பை அறிவிக்க வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், பிறையை விட வேண்டும். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி யோசிக்கிறோம், எத்தனையோ விஷயங்களை காஃபிர்கள் சொல்கிறாங்க. விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செஞ்சு சூரிய உதயம், உச்சம், மறைவு இதையெல்லாம் சரியாக நேரத்தில் அறிவிக்கிறாங்க. காலையில் ஆறு மூணுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆறு மூணுக்கு சூரியன் உதயமாகுது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய அந்த நேரத்தையும் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி சூரிய சந்திர கிரகணம் எப்போ ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. சூரிய சந்திர கிரகணம் அப்போ அதை நம்ம கவனித்து இந்த நேரத்தில் ஒரு பத்து முப்பது நாற்பது இப்படி இந்த நேரத்தை கணிச்சு இந்த நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படும், சந்திர கிரகணம் ஏற்படும் சொல்லும்போது அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் தொழுகை எல்லாம் தொழுகிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதல். சூரிய சந்திர கிரகணம் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சி, அது அல்லாஹ்வுடைய வேதனைக்குரியது, அதனால் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேளுங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படையில் உலகம் எங்கிலும் என்ன செய்வாங்கன்னா சூரிய சந்திர கிரகங்களில் தொழுகை நடத்துவாங்க. இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது அந்த செய்தியெல்லாம் காஃபிர்கள் தானே சொல்கிறாங்க, இப்போ அதை நம்பலாமா என்று கேட்டால் முக்கியமான விஷயத்துக்கு காஃபியருடைய நம்பக்கூடாது. இந்த விஷயங்கள் வந்து பொதுவானவைகள், இது கவர்மெண்ட்டுடைய அறிவிப்பு, அதே மாதிரி எல்லா மக்களுக்குமான அறிவிப்பு. இதில் வந்து மூமின்கள் காஃபிரண்டு அவங்க பிரித்து அறிவிக்கலை, பொதுவாக அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி எந்த காஃபிரும் பிறையை பார்த்து சொல்கிறதில்ல. அப்படி பிறைய சொன்னாதான் நம்ம அதை யோசிக்கணும். இவங்க சொல்கிறதுலாம் பொதுவான விஷயங்கள். சூரிய கிரகணம் எல்லா மக்களுக்கும் முஸ்லிமுக்குமானது மட்டுமல்ல. அப்போ அவங்க பிறை சொன்னாங்கன்னா அப்போ யோசிக்கலாம், இவங்க நமக்கு மாத்தமாக சொல்லலாம், குழப்பி விடுறதுக்காக சொல்லலாம் என்று நம்ம யோசிக்கலாம். இது பொதுவான விஷயம்னால அதை ஏற்றுக்கிறலாம், பொதுவான விஷயம். அதனால தான் பாருங்கள், சவுதி கவர்மெண்ட்டில் கவர்மெண்டே சொல்லுது. இங்கே மாவட்டங்களில் உள்ள காசின்னு சொன்னால் காசி சொன்னதை வச்சு தான் கவர்மெண்ட் அறிவிப்பாங்க இங்கே பிறைய நம்ம நாடுகளில். ஆனால் இங்கே கவர்மெண்ட்டே சொல்லும் சவுதி அரசாங்கத்தில். காரணம் என்ன? அவங்க முஸ்லீம்கள், அங்கே இருக்கிற எல்லாம் தொழிலாளிகள். இப்போ தொழிலாளிகள் அறிவிக்கிறதுனால அதை ஏற்றுக்கிறலாம். இதுவே இஸ்லாமிய கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா அப்போ அந்த நேரத்தில் அவங்க காசியை வச்சிருந்து கவர்மெண்ட் சார்பாக அறிவிப்பாங்க முதல்ல. இப்போ நம்ம பார்க்குறோம், காலண்டரில் ஒரு டேட் போட்டிருக்கோம், ரமலான் பிறை இத்தனா தேதிண்டு. அப்போ இது வந்து அவங்க கணிப்பின் பிரகாரம் போடப்பட்டது. ஆனால் நம்ம பிறை பார்த்துட்டா அந்த டேட்டு மாறும். எப்படி மாறும்? இந்த கணக்கு வந்து இயற்கையாக விஞ்ஞானிகள் போடக்கூடிய கணிதத்தின் பிரகாரம் அந்த கணக்கு காலண்டர் கணக்கு, ஆங்கில காலண்டரில். ஆனால் பிறை பார்க்கறது பிறகு அந்த இது மாறும், அவங்க போட்ட கணக்கு மாறும். இது எப்படி? இதுதான் நம்ம இஸ்லாமிய பிரகாரம் காசி அறிவிச்சதை கவனித்து கவர்மெண்ட் பின்னால் அறிவிப்பாங்க. அதனால முக்கியமான விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பொது விஷயத்தில் பிரச்சனை இல்லை, ஏன்னா அது நமக்கு வந்து பெரிய ஒரு தவறாக போய்விடாது. முக்கியமான விஷயம் எல்லாமே அப்படித்தான். இபாதத்து ரீதியாக ஒருத்தருக்கு நோன்பு வைக்க முடியலை, இப்போ உடல் பிரச்சனை, இப்போ ஒரு காஃபிரான டாக்டர் சொல்கிறார், நோன்பு வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் நோய் கூடிக்கிட்டே போகும், பலகீனமாயிருவீங்க, உங்களுக்கு மரணத்தை கொண்டு போய் விட்டுருவோம் ஒரு காஃபி சொல்கிறார். இதை நம்பக்கூடாது. இதையே ஒரு முஃமினான காஃபி சொல்லிட்டாலும் முஸ்லிமான டாக்டர்கிட்ட போய் அது சம்பந்தமாக திரும்ப திரும்ப விசாரிக்கணும். டாக்டர் சொன்னாங்கன்றக்கா உடனே அதை நம்ம நோன்பை விட்டுறக்கூடாது, இபாதத்தை விட்டுறக்கூடாது. ஒரு முஸ்லிமான ஒரு நல்ல டாக்டராக இருந்தால் அப்போ அவர் அல்லாஹ் பயந்து சொல்லுவார். அல்லாஹ் ஏற்றுக்கிட்டவர், அவருக்கு நோம்புடைய நன்மை தெரியும், நோம்புடைய கண்ணியம் தெரியும், நோன்பை விட்டால் பாவம் என்னன்னு தெரியும். அவர் சாதாரணமாக சொல்லிட மாட்டார். அப்போ அதனால அப்படி சொல்லக்கூடியவர்கள் மூமினாக இருந்தால் அதை நம்பிக்கலாம் என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நம்ம புரிகின்றோம். அப்போ பிறைக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டவராக கேட்டுட்டு தான் முடிவு செய்கிறாங்க. அடுத்து ஒரு ஹதீஸ் நம்ம படிச்சிடலாம். வான் நபி பக்தரி ரஹ்மத்துல்லாஹி அலி, அபி பக்தர் ரஹ்மத்துல்லாஹி அலிங்கிற இவங்க தாபி, ரசூலுல்லாஹுடைய காலத்துக்கு பின்னால் வாழ்ந்தவங்க, சஹாபாக்கள் காலத்துக்கு பின்னால். காலை அவங்க சொல்கிறாங்க, ஹரஜ்னா லில் உம்ரா, உம்ராவிற்காக நாங்கள் வந்தோம் சென்றோம். ஃபலம்மா நசல்னா பி பத்தனி நஹலத்தின், பத்னி நஹ்லா என்கிற அந்த இடத்தில் நாங்கள் இறங்கிய பொழுது, வாகனத்திலிருந்து நாங்கள் வந்தபோது தராயினல் ஹிலால பிறையை நாங்கள் பார்த்தோம். அதாவது இது வந்து ரசூலோட காலத்துக்கு பின்னால் நடக்குது. தாபிங்க, தாபின்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அடுத்து சஹாபாக்கள், சஹாபாக்கள் அடுத்து தாபிகள். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பிறையை பார்த்தோம் இந்த உம்ராக்கு போகிற வழியில். ஃபகால பார்த்தோன்னே பாதுல் கௌம், சில பேர் என்ன சொன்னாங்க, இது முக்கியமான விஷயம், ஹோ இப்னு சலாத், பிறையை பார்த்துட்டு மூன்றாம் பிறண்டாங்க. ஃபகால பாதுல் கௌம், அங்கே இருந்த சில கூட்டத்தினர் சிலர், வஹு இப்னு லைலத்தைன், ரெண்டாம் பிறை அப்படின்னாங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல, பிறையை பார்த்துட்டு எல்லாமே கிண்டலாக போச்சுங்க. நவீன காலத்தில் எல்லாமே கிண்டலாக போச்சு. கொஞ்சம் பெருசாக இருந்தால் உடனே ரெண்டாம் பிறை, உடனே மூணாம் பிறை நமக்கு மத்தியில். அப்போ பிறை உடனே அவங்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம பாருங்கள் காசி எவ்வளோ பெரிய முட்டாளாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பாதுகாக்கணும். மூணாம் பிறை எவ்வளோ பெருசாக இருக்குது, இப்போ தான் என்ன பண்ணுறாரு, நோன்பு ஆரம்பிக்க சொல்கிறார். போச்சு நோன்பு போச்சு, ரெண்டு நாள் நோன்பு விட்டோம், நோன்பு விட்டோம், கேலி கிண்டல். நல்லா பாதுகாக்கணும். இங்கே பாருங்கள், இந்த செய்தியை பாருங்கள். பிறையை வச்சு, அதாவது சந்திரனுடைய உருவத்தை வச்சு நம்ம எதுவும் முடிவு பண்ணக்கூடாதுங்க. பிறை பார்க்கறதா முக்கியம். சந்திரன் உருவம் அல்லாஹ் எப்படியும் தருவான். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சூரிய அஸ்தமிக்கிற நேரத்துக்கு முன்னால ஒரு சின்னதாக பிறை தோன்றுமா, பகல் நேரத்தில் முடியக்கூடிய நேரத்தில் ஒரு சின்னதாக தோன்றுமா. அது அது வந்து பகல் பிறை, பகலோட முடிஞ்சிரும், அந்த வெளிச்சத்தோட அது முடிஞ்சிரும். நம்ம பிறைங்கிறது சூரியன் மறைந்த பிறகு வரும். அந்த நேரத்தில் கரெக்டாக அது ரெண்டு தோதுவாக வரும். அதனால அதுக்கு முன்னால் பார்த்த உடனே அந்த பிறை தெரிஞ்சிருச்சு அப்படி சொன்னாத்தே அசர்ல இருந்தே பார்க்க சொல்லிடுவாங்களே, அது வேற, இது வேற விஷயம். அந்த சூரியன் மறையக்கூடிய அந்த நேரத்திலிருந்து தான் நமக்கு பிறைய பார்க்கணும். அது எப்போ தோணும், அது எப்படி வேணாலும் வரலாம். அந்த சந்திரனுடைய அளவை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது, சந்திரனுடைய அளவை பார்த்து போடக்கூடாது, நம்ம பிறையை பார்க்கணும். அதைத்தான் இந்த ஹதீஸில் பாருங்கள், சஹாபாக்கள்கிட்ட இந்த மாதிரி அவங்க காலத்துல இப்படி தான் நடந்துச்சு. சில பேர் என்ன சொன்னாங்க, ரெண்டாம் பிறை, சில பேர் மூன்றாம் நாள் பிறைன்றப்போ ஃபலக்கீனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸனோட நபித்தோளுடைய ரசூல்லாவுடைய பெரித்தாமகன் அண்ணன் அண்ணன் முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள, ஏன்னா இது ரசூல்லா காலத்துக்கு பின்னா நடக்குதுல்ல, அவங்க ரசூல்லாவோட இருந்தவங்க. அப்போ இந்த கூட்டம் எல்லாம் இப்னு அப்பாஸ் இந்த செய்தி சொல்கிறாங்க, இன்னா ராயினல் ஹிலால, நாங்கள் பிறையை பார்த்தோம். ஃபகால பாதுல் கௌம், சில பேர் வந்து ஓ இப்னு சலாத் மூன்றாம் பிறண்டாங்க. ஃபகால பாதுல் கௌம், சில பேர் வந்து இப்னு லைலத்தின் ரெண்டாம் பிறண்டாங்க அந்த பிறையை பார்த்துட்டு. ஃபகால ஐய லைலத்து ரைத்துமுஹு, எந்த இரவு நீங்கள் பார்த்தீங்க? இப்னு அப்பாஸ் கேட்குறான், இந்த இரவில் பார்த்தீங்கிறாங்க. குல்னா லைலத்த கதா கதா, இந்த இந்த இரவில் நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க அங்கே வந்தவங்க. ஃபகால இன்ன ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ அவங்க என்ன செய்யணும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லா சொன்னது சொல்கிறாங்க. இங்கே தான் புரியும், அவங்க கருத்தை சொல்லலை, ரசூல்லா சொன்ன செய்தியை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் ரசூல்லா கூடவே இருந்தாங்க. இப்போ இருந்திருக்கவங்க எல்லாமே ரசூல்லா கூட இருந்தவங்க சிலர், சிலர் ரசூல்லா கூட இல்லை, ஏன்னா அவங்க காலத்துக்கு பின்னால் நடக்குது செய்தி. அதனால சொல்கிறாங்க, நாங்கள் ரசூல்லா காலத்து ரசூல் சொன்னதை கேட்டோம். ரசூல்லா சொன்னாங்க, மத்தஹு லி ருயத்தி ஃபஹுவ லி லைலத் ரைத்துமூஹு, அதாவது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பிறையை பிறையுடைய கெடுவை காலக்கணக்கை நீங்கள் பார்ப்பதற்காக நீட்டி வைத்தார்கள். ஃபகால பிறை கணக்கு வந்து கொஞ்சம் நீளலாம், ஒரு ரெண்டு நாள் முந்த நாள் பிறை கணக்கு முன்ன பின்ன வரலாம் அப்படின்னு ரசூலா விளக்கம் சொல்லி, ஃபகால இல்லை ரைத்துமூஹு, அதனால நீங்க எந்த இரவுல பிறையை பார்க்கிறீங்கன்னா அதுதான் உங்களுக்குரிய பிறைண்டாங்க. நீங்க எந்த இரவுல பிறை பார்க்குறீங்களோ அதுதான் அந்த இரவு. சரி, இப்போ நம்ம நினைக்கலாம், அப்போ முப்பது நாள் பார்த்தா முப்பதாம் பிறையா அப்படின்லாம் நம்ம குருட்டுத்தனமாக கேள்வி வைக்கலாம். அப்படி அந்த அளவுக்குலாம் போயிடும். அதில் இந்த காலத்தில் அப்போ ஒருத்தர் ஒரு வாரம் கழிச்சு பிறை பார்க்குறாரு, அப்போ அன்னைக்கு இந்த சொல்லலாமா? நம்ம இப்படிலாம் நம்ம குறுக்குத்தனமாக பேசலாம், சிந்தனைக்கு வரலாம். ஆனால் அந்த அளவுக்குலாம் இந்த காலத்தில் போயிடாது, இந்த இங்கே நவீன காலத்தில். அப்போ பெரும்பாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் முதலா பிந்தலாம். அது இப்னு அப்பாஸ் சொன்னார், ரசூலுல்லாஹ் சொன்னதாக, நீங்கள் எந்த இரவுல பார்க்கிறீங்கன்னா அதுதான் உங்களுக்கான பிறை, அன்றைய நாளுடைய பிறை, அதனால அதுலேருந்து நீங்கள் நோன்பை கணக்கு பண்ணுங்கன்றாங்க. இப்போ என்ன புரியுது? பிறை சந்திரனை அளவு பார்க்கக்கூடாது, அளவிடக்கூடாது. சந்திரன் அது எப்படி வேணாலும் இருக்கலாம், அது அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ் சொல்கிற மாதிரி அது வரும் போகும். நம்ம எப்போ பிறை பார்க்குறோமோ அப்போது இருந்து தான் ரமலானுடைய பிறை ஆரம்பிக்கிறது, நோன்பு ஆரம்பிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா விஷயங்களும் அமல் செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.